ஒருநாள் பகவான் தியானம் மட்டும் பண்ணு என்று கூறினார். எச்சம்மாள் அஷ்டாங்க யோக முறைப்படி தியானம் செய்து வந்தார். அப்போது பகவானே, தியானம் செய்யும் போது எனக்கு பலவிதமான ஒளிகள் தெரிகின்றன என்று அவர் கூறினார். பகவான் தியானம் செய்யும் முறையை போதித்து, கண்ணால் பார்க்கப்படும் எந்த ஒளியும் உனது உண்மையான லட்சியம் அன்று. உன்னை அறிந்து கொள்வது மட்டுமே உன் குறிக்கோள், வேறெதுவும் அன்று வழிகாட்டினார். பின் பகவானின் வழிகாட்டுதலோடு தியானம் செய்து ஆத்ம விசாரத்தையும் கடைப்பிடித்தார். அவ்வாறிருந்தும் அவருக்கு வாசனைகளை விடுவது கடினமாகவே இருந்தது. ஒருமுறை லட்சம் வில்வ தளங்களால் பகவானது படத்துக்கு அர்ச்சனை செய்வேன் என்ற விரதத்தை எடுத்துக் கொண்டார். 50,000 இலைகளையே அவரால் சேகரிக்க முடிந்தது. லட்சம் வில்வ இலைகளால் அர்ச்சிக்க விரும்பினேன், 50,000 தான் கிடைத்தது என்று தன் குறையை பகவானிடம் தெரிவித்தபோது, எல்லா மரங்களிலும் பார்த்தாயா என்று அவர் கேட்டார். ஆமாம் பகவானே, எல்லா இடத்திலும் தேடியும் இவ்வளவுதான் கிடைத்தது என்று அலுத்துக்கொண்டு அவர் கூறியபோது பகவானின் முகபாவம் கடுமையாக மாறியது. அப்படியானால் தேவையான அளவு உன் சதையை கிள்ளி கிள்ளியே அர்ச்சனை செய்யலாமே என்று கூறினார். பகவான் தன்னை கேலி செய்வதாகத்தான் எச்சம்மாள் எண்ணினார். என் தேகத்தை எப்படி கிள்ளிக் கொள்வது, வலிக்குமே பகவானே என்று அவள் பதில் கூறியபோது அவளை பகவான் முறைத்துப் பார்த்தார். நீ மரத்திலிருந்து இலையை கிள்ளும்போது அதற்கு மட்டும் வலிக்காதோ என்று பகவான் கேட்டவுடன், அது எனக்கு எப்படித் தெரியும் என்று எச்சம்மாளின் பதில் வந்தது. பகவான் உடனே, உன் தேகத்தை கிள்ளிக் கொண்டால் வலிக்கும் என்பதை தெரிந்து கொண்ட உன்னால் மரத்தின் இலைகளைக் கிள்ளினால் அதற்கும் வலிக்கும் என்பதை ஏன் உணர்ந்து கொள்ள முடியவில்லை? நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமோ என்று மனதில் சுருக்கெனத் தைக்கும் விதத்தில் விடையளித்தார். அது எச்சம்மாளை அடியோடு மாற்றிவிட்டது.